Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. மறைந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தியின் உடலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், தொல் திருமாவளவன் ஆகியோர் நேரில் சென்று அஞ்சலி. விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினரும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக மாவட்ட செயலாளருமான புகழேந்தி கல்லீரல் தொற்று காரணமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் வீடு திரும்பினார். இந்நிலையில் நேற்று 5-4-2024 விக்கிரவாண்டி அடுத்த வி சாலை பகுதியில் நடைபெற்ற முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட புகழேந்தி மேடையிலேயே மயக்கமடைந்தார். உடனடியாக அருகில் உள்ள விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி புகழேந்தி உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது உடல் பொதுமக்கள் மற்றும் கட்சியினர் அஞ்சலிக்காக விழுப்புரத்தில் உள்ள கலைஞர் அறிவாலயத்தில் வைக்கப்பட்டது. மக்களும் திமுகவினரும் அஞ்சலி செலுத்தி வந்த நிலை முதல்வர் ஸ்டாலின் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், அமைச்சர்கள் Ponmudi, MRK Panneerselvam, KN Nehru, CV Ganesan ஆகியோர் புகழேந்தி உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் மானசராஜ்.